Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால கடந்த வாரம் நாம் தொடர்ந்து, அதாவது இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வந்த காரியம் வானங்களே கேளுங்கள் என்கிற தலைப்பிலே ஆண்டவர் வானங்களே கேளுங்கள் என்று சொல்லி எப்படி ஜனங்களுடைய செயல்களை சொன்னார் என்பதையும் அவர் என்ன எதிர்பார்த்தார் என்பதையும் நேற்று வரைக்கும் நம்ம பார்த்தோம். என்னுடைய வேதத்துக்கு செவி கொடுங்கள் என்பதே அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். ஆண்டவருடைய கிருபையினால நேற்றைய தினத்திலே தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு முக்கியமான செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கொஞ்சம் கவனித்தால் உங்கள் ஆவிக்குரிய வாழ்வுக்கு உங்கள் விசுவாசம் பலப்படுவதற்கு அது ஏதுவாகும். நம்ம எல்லாருக்கும் நன்கு தெரிந்த ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் ஒரு வார்த்தையை ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். என்ன தெரியுமா? நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். அநேக நேரங்களில் நம்ம அந்த வசனத்தை படிச்சிருப்போம், சில நேரத்தில் தியானிக்க கூட செஞ்சிருப்போம். நன்றாய் கவனிங்கள், நிறைவானது வரும்போது தான் குறைவானது ஒளிந்து போகும். குறைவானது என்ன? மேல் வசனமே சொல்லுது, நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுவதும் குறைவுள்ளது. எப்படிங்க? நம்முடைய அறிவு குறைவுள்ளது. எவ்வளவுதான் ஒரு மனிதன் கற்று அறிந்திருந்தாலும் அந்த அறிவு குறைவுள்ளது. நாம் தீர்க்க தரிசனம் சொன்னா கூட அது குறைவுள்ளதுங்க. நான் ரொம்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஓஹோன்னு இருக்கேன், இல்லை அப்படி இப்படி நீங்கள் சொல்லிக்கிட்டாலும் அது குறைவுள்ளது தான் சொல்கிறாரு. நாம் இன்னும் ஆண்டவரை அறிகிற விஷயத்தில் நாம் இன்னும் குறைவுள்ளவர்களாகத்தான் இருக்கிறோம். குறைவுதான் என்கிறார், அது குறைவு அப்படிங்கிறார். அப்போ நிறைவு என்றால் என்ன? எது நிறைவானது? நன்றாய் கவனியுங்கள். நான் வேகமாய் சொல்ல விரும்புகிறேன், சுருக்கமாகவும் சொல்ல விரும்புகிறேன், மறுபடியும் சொல்லுகிறேன். இந்த நிறைவானது வரும்போதுதான் குறைவானது மாறும். நம்ம வாழ்க்கையில் நிறைய குறைவுகள் இருக்குது. ஞானத்தில் குறைவாக இருக்கலாம், பொருளாதாரத்தில் குறைவாக இருக்கலாம், பல விதத்தில் நீங்கள் குறைவாக இருக்கலாம், உங்களுடைய அறிவு குறைவு இருக்கலாம், ஆவிக்குரிய அனுபவத்தில் குறைவுபட்டிருக்கலாம், உங்களுக்கு விசுவாசம் குறைவாக இருக்கலாம், நிறைய குறைவுகளை நீங்கள் சந்திக்கலாம். ஆனால் நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம். மறுபடியும் சொல்றேன், நம்முடைய அறிவும் குறைவுபட்டது தான், குறைவுள்ளது தான். நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது என்று பவுல் எழுதுகிறார். அப்படி சொல்லிட்டு நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும். அப்போ நிறைவானதுன்னா என்ன? எது நிறைவானது?
மூணு காரியத்தை வேகமாக சொல்கிறேன். ஒன்று, அதே பவுல் இந்த நிருபத்திலேயே எழுதுகிறார். என்ன திரும்ப சொல்றாரு, நான் வாசிக்கிறேன் பாருங்க. 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 12வது வசனம். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். எப்படி? இப்பொழுது கண்ணாடியில் நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். அடுத்த வார்த்தை, இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன். அப்ப எப்போ நான் குறைவுள்ளவன்? இப்போ நான் குறைவுள்ளவன், அப்போ நான் குறையில்லாதவன். அவர் தெளிவாக சொல்றாரு, இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்ளுவேன் அப்படிங்கிறாரு. அப்போ இதனுடைய கான்செப்ட் என்ன? இப்பொழுது அப்பொழுது. இப்பொழுது நிழல். நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில் நாம் பார்க்கிற ஆவிக்குரிய அனுபவங்களும் அனுபவிக்கிற ஆவிக்குரிய அனுபவங்களும் அனுபவிக்கிற தேவனுடைய பிரசன்னமும் நிழல் தான். ஆனால் நிஜம் எங்கன்னு கேட்டீங்கன்னா மகிமையில தான் நிஜம். சொல்லப்போனால் பரலோகத்தில் தான் இதனுடைய முழு காரியத்தையும் பார்க்க முடியும். அதனால தான் நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளதுன்னு அவர் சொல்லிட்டாரு. இங்கே நாம் பார்க்கிறது எல்லாமே எப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம்னா, ஆண்டவருடைய மகத்துவத்தில், அவருடைய மகிமையில், அவருடைய வல்லமையில் நம்ம எல்லாம் கொஞ்சமாக தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனால் மேலே போகும்போது, பரலோக ராஜ்யத்துக்கு போகும்போது தான், அதாவது பவுல் சொன்னது போல, வார்த்தையால் சொல்லப்படாத, அதை என்ன செய்ய முடியாதுன்னா வார்த்தையால் விவரிக்க முடியாத ஏராளமான காரியங்கள் பரலோகத்தில் இருக்கு. அப்போ நான் இப்படி எளிமையாக சொல்கிறேன், எது நிறைவானது தெரியுமா? பரலோக ராஜ்யம்தான் நிறைவானது. இந்த பூமி நிறைவானதே கிடையாது. இந்த பூமியில் நடக்கிற எந்த காரியமும் நிறைவானது கிடையாது. சரியா? எது நிறைவானதுன்னா பரலோக ராஜ்யம்தான் நிறைவானது. ஏன்னா நம்முடைய ஜெபத்துக்கு பதில் எங்கிருந்து வருது? பரலோகத்திலிருந்து தான் பதில் வருது. அப்போ பரலோகத்திலிருந்து வந்து பதில் என்ன செய்யுது தெரியுமா? நம்முடைய குறைவை அது நிறைவாக்குகிறது. நான் உங்களை பார்த்து இப்படி சொல்கிறேன், உங்கள் குறைவு நிறைவாகணுமா? உங்களுக்கும் பரலோகத்துக்கும் ஒரு நல்ல தொடர்பு இருக்கணும். உங்களுக்கும் பரலோகத்துக்கும் ஒரு நல்ல ஐக்கியம் இருக்கணும். உங்களுக்கும் பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கும் சமாதானம் இருக்கணும். ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு எதுக்கு வந்தாராம் தெரியுமா? அவர் இப்படி சமாதானம் பண்ணி அப்படின்னு எபேசியரில் போட்டிருக்கோம். அது கொலோசியருக்கு வரும் பொழுது, முன்னே துர்க்கிரியைகளினாலே மனதிலே சத்துருக்களாய் இருந்த நம்மை தமது மரணத்தினாலே அவரோடு கூட ஒப்புரவாக்கினார். அப்போ பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கும் நமக்கும் சமாதானமும் ஐக்கியமும் இருந்துச்சுன்னா பரலோகம் நிறைவானது. அந்த பரலோக ஐக்கியமும் பரலோக தொடர்பும் நமக்குள்ள வரும்பொழுது நம்முடைய குறைவு என்ன ஆகும்னா நிறைவாகும். முதலாவது நிறைவு எது தெரியுமா? பரலோகம். நான் இன்னொரு வார்த்தையை சொல்கிறேன், வசனத்தை எடுக்காம பைபிள்ல இருந்து படிக்காம அப்படியே சொல்கிறேன். பிலிப்பியரில் போட்டு நமக்கு நல்லா தெரியும். என் தேவன் உங்கள் குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்.
எங்க நிறைவாக்குனா மகிமையிலே. மகிமையிலே அப்படின்னா பூமியில இல்லை. மறுபடியும் சொல்றேன், பூமியிலே நிறைவாக்குவார்னு போடலை, மகிமையில தான் நிறைவாக்குவார். மகிமையிலே என்று சொல்லும்போது பரலோகம். இயேசு கிறிஸ்து மகிமையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். பவுல் சொல்லும்போது சொல்வார், மகிமையிலே நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் வித்தியாசம் உண்டு அப்படிம்பாரு. மகிமை நம்ம கூட சில பேர் சொல்லுவாங்களா, சில பேர் இறந்து போயிட்டாங்கன்னா அவர்கள் மகிமைக்குள் பிரவேசித்தார்கள். பரலோகத்தை தான் மகிமைன்னு சொல்றாங்க. அப்போ மகிமையில தான் உங்கள் குறைவு நிறைவாகும். நான் அதை இப்படி சொல்றேன், உங்கள் குறைவை நிறைவாக்குகிற நிறைவு எதுன்னா பரலோகம். பரலோகம் நிறைவானது ஒன்று. ரெண்டாவது எது தெரியுமா நிறைவானது? திருச்சபை நிறைவானதுன்னு பைபிள் சொல்லுது. வாசிக்கிறேன் பாருங்க, எபேசியர் 1:23. எபேசியர் 1:23, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார். அப்ப ரெண்டாவது சொல்றாரு, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபை. அப்ப சபை எப்படிப்பட்டது? நிறைவானது. ஏன்னா நிறைவானது வரும்போது தான் குறைவானது ஒழியும். அப்போ நிறைவானது பரலோகம். பரலோகத்தினுடைய அந்த தொடர்பு, பரலோகத்தினுடைய அனுபவம், பரலோகத்துக்கு நமக்கு இருக்கிற கான்டாக்ட், பரலோகத்தை நம்ம எந்த அளவுக்கு தேடுறோமோ அந்த அளவுக்கு நிறைவானது நம்முடைய வாழ்வில் வந்து குறைவை நிறைவாய் மாற்றும். இன்னும் சொல்ல போனா தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ள வருது. அதான எழுதப்பட்டிருக்கு, தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ள வரணும். உங்களுடைய ராஜ்யம் வருவதாகனா எனக்குள்ள தேவனுடைய ஆளுகை வரணும். அப்படி வரும்போது என்னுடைய குறைவு நிறைவாகும். ரெண்டாவது, அவருடைய திருச்சபை நிறைவானதுன்னு போட்டிருக்கு. அப்போ நிறைவான திருச்சபையில் நான் நாட்டப்பட்டிருக்கணும். இப்போ கொஞ்சம் யோசிங்க, உங்களுக்கும் பரலோகத்துக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குது? உங்களுக்கும் பரலோகத்துக்கும் எந்த அளவுக்கு ஐக்கியம் இருக்குது? அதே போல் உங்களுக்கும் திருச்சபைக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குது? உங்களுக்கும் திருச்சபைக்கும் எந்த அளவுக்கு ஐக்கியம் இருக்குது? நீங்கள் ஒரு சபையில், ஒரு நல்ல ஆவிக்குரிய சபையில் நீங்கள் நாட்டப்பட்டு அந்த திருச்சபைக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா? திருச்சபையில் நடக்கிற எல்லா ஜபத்திலையும் நீங்கள் கலந்து கொள்கிறீங்களா? அந்த திருச்சபையோடு உங்களுக்கு நல்ல ஐக்கியம் இருக்குதா? அந்த ஊழியரோடு உங்களுக்கு நல்ல ஐக்கியம் இருக்குதா? கர்த்தருடைய சரீரமாகிய சபைன்னு எழுதப்பட்டிருக்கு. கர்த்தர் தான் சபைக்கு தலைன்னு எழுதப்பட்டிருக்கு. கர்த்தருடைய சரீரமாகிய சபைன்னு எழுதப்பட்டிருக்கு. அவருடைய சுய ரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட சபைன்னு எழுதப்பட்டிருக்கு. மறுபடியும் சொல்றேன், சபைக்கு அஸ்திபாரம் கர்த்தர் தான். சபைக்கு தலை கர்த்தர் தான். இந்த சபையை சம்பாதித்தவர் கர்த்தர் தான். ஒருவேளை நான் ஊழியம் செஞ்சிருக்கலாம், எனக்கு ஒரு கூலி அவர் தருவார். ஆனால் சபை கர்த்தருடையது. எந்த ஊழியக்காரனும் இது ஏன் ஊழியம், ஏன் சபை அப்படின்னு சொல்லவே முடியாது. சபை கர்த்தருடையது. இந்த சபையில நீங்க சரியாக நாட்டப்பட்டிருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் குறைவு நிறைவாகும். ஏன் தெரியுமா? சபை நிறைவானது. மறுபடியும் சொல்றேன், பரலோகம் நிறைவானது. பரலோகத்தின் காரியங்கள் உங்களுக்குள் வரணும். பரலோகத்துக்கு உங்களுக்கு நல்ல தொடர்பு இருக்கணும். பரலோகத்துக்கும் உங்களுக்கு நல்ல ஐக்கியம் இருக்கணும். இயேசு கிறிஸ்து முதல்ல அதாங்க சொன்னார். நாத்தான்வேல் பார்த்து, இது முதல் வானம் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரனிடத்திலிருந்து தேவதூதர்கள் இறங்குவதையும் ஏறுவதையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஐயா, உங்களுக்கு வானம் திறக்கப்பட்டுரும், பரலோகம் உங்களுக்கு திறக்கப்பட்டுரும். ஏன்னா பரலோகம் நிறைவானது. நிறைவான பரலோகத்துக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருந்தால் நிறைவானது உங்கள் குறைவை நிறைவாக்கும். நிறைவானது சபை. இந்த சபைக்கு உங்களுக்கு நல்ல ஐக்கியம் இருக்கணும். சபையில் நீங்கள் நாட்டப்பட்டிருக்கணும். சும்மா என்னைக்காவது ஒரு நாள் சபைக்கு வர்றது போகிறது, சில பேர் காரியம் ஆகணும்னா சர்ச்சுக்கு வர்றது போகிறது, அப்போ மட்டும் பாஸ்டர் தேடுறது, அப்படிப்பட்ட அனுபவம் அல்ல. கர்த்தருடைய சபை, சரீரமாகிய சபையில் நீங்கள் நாட்டப்பட்டு சபைக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா சபை நிறைவானது. நிறைவானது வரும்பொழுது உங்கள் குறைவு நிறைவாகும். கடைசியாக ஒன்று சொல்கிறேன், எல்லாருக்கும் நன்கு தெரியும். சங்கீதம் 19ஆம் சங்கீதத்தில் ரொம்ப அழகாக இருக்குது. சங்கீதம் 19:7, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. குறைவற்றதுன்னா என்ன அர்த்தம்? நிறைவானதுன்னு அர்த்தம். அதில் குறையே கிடையாது. அப்போ கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. ஏன்னா நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும். நான் மறுபடியும் மறுபடியும் இந்த வார்த்தை உங்களுக்கு பதிய வைக்கிறேன். நிறைவானது பரலோகம், நிறைவானது சபை, நிறைவானது வேதம். இந்த மூணுலையும் உங்களுடைய தொடர்பு எப்படி இருக்கு, உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கு, இந்த மூணையும் நீங்க எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில வச்சிருக்கீங்க? மறுபடியும் சொல்றேன், பரலோகம், திருச்சபை, பரிசுத்த வேதம். இந்த மூணுக்கும் நீங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? இந்த மூன்றையும் உங்க வாழ்க்கையில நீங்க எந்த இதுல இடத்துல வச்சிருக்கீங்க? கொஞ்சம் யோசிங்க. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. ஐயா, வேதம் தான் நமக்கு வெளிச்சம். வேதம் தான் நம்முடைய வாழ்வில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நான் நேற்று கூட சொன்னேன், அவருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் செய்கிறது தான் வாய்க்கும், அவன் தான் கனி கொடுப்பான். அவர் சொல்றாரு, என்னுடைய வசனம் வெறுமையாக திரும்பாதுங்கிறார். உங்களுடைய எல்லா நன்மைகளும் உங்களுடைய ஆசீர்வாதங்களும் இந்த வேத வசனத்துக்குள்ளே இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. சரியா? அப்போ வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. அப்போ இந்த குறைவற்ற வேதத்தை நீங்கள் வாசிங்க. இந்த குறைவற்ற வேதத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. இந்த குறைவற்ற வேதத்தில் நீங்கள் மூழ்கி கிடங்க. இதை வேதத்தை வாசிங்க, தியானிங்க, அதன்படி நடங்க. உங்க குறைவு நிறைவாய் மாறும். நான் மறுபடியும் சொல்றேன் கேளுங்க. பரலோகம் நிறைவுள்ளது. அந்த பரலோகம் உங்கள் குறைவை நிறைவாக்கும்.
அதேபோல் திருச்சபை நிறைவுள்ளது. திருச்சபை உங்கள் குறைவை நிறைவாக்கும். அதே போல தேவனுடைய வேதம் குறைவற்றது, அது நிறைவுள்ளது. உங்கள் குறைவை அது நிறைவாக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உங்க வாழ்க்கையை. இந்த மூன்றுக்கும் உங்களுடைய வாழ்வில் நீங்க கொடுத்திருக்கிற இடம் என்ன? இந்த மூன்றுக்கும் நீங்கள் கொடுத்திருக்கிற முக்கியத்துவம் என்ன? இந்த முக்கியத்துவத்திற்கு தகுந்தபடியே உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். மறுபடியும் சொல்றேன், நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும். இன்னொரு வார்த்தையை சொல்லி கடைசியாக முடிச்சிடுறேன். பூமியில சில குறைவுகளை நீங்கள் அனுபவிக்கலாம், பரலோகத்தில் உங்களுக்கு ஒரு குறையும் கிடையாது. சரியா? உங்களுக்கு ஒரு குறையும் வராது. ஏன்னா பவுல் சொன்னார், இப்பொழுது நான் குறைவுள்ளவன், அப்பொழுதோ நான் அறியப்பட்டிருப்பேன். ஸோ பரலோக ராஜ்யத்தில் உங்களுக்கு என்ன கிடையாதுன்னா குறையே கிடையாது. இங்கே நம்ம குறையோடு வாழலாம், பழகி கொள்வோம். பவுல் சொல்கிறாரு, எந்த நிலைமையில் இருந்தாலும் நான் மன ரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். ஆனால் ஒன்று, நிறைவு வரும்பொழுது குறைவு மாறும். நிறைவு பரலோகம், நிறைவு கர்த்தருடைய திருச்சபை, நிறைவு கர்த்தருடைய வேதம். அதனால தான் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்கிறேன், தயவு செய்து வேதத்தை வாசிங்க, வேதத்தின்படி வாழுங்க. வேதம்தான் நமக்கு எல்லாம். வேதத்துக்கு உள்ள மூழ்குங்க, வேதத்தோடு நேரத்தை செலவிடுங்க. கர்த்தர் நல்லவர். அடுத்த வாரத்திலிருந்து கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதை தியானிப்போம். God bless you.